இது ஒரு கிராமத்தின் சுவாரஸ்யமான கதை. ஆனந்தி அம்மாவும் மருதவா சாமியும். பசுமையோட நிறைய வயல்களும் ஓடையோட சேர்ந்த ஒரு அழகிய கிராமம். ஓசையும் மாலை நேரத்துல பசங்க விளையாடுற சிரிப்பு சத்தமும் கலந்து இருந்த சின்ன ஊர். அங்கதான் ஆனந்தி அம்மா, ராமசாமி அண்ணாச்சி ரெண்டு பேரும் குடிசை கட்டிக்கிட்டு வறுமையோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனந்தி அம்மா நல்ல மனசு. ஊருக்குள்ள எந்த வீட்டு பிள்ளை அழுதாலும் அவங்க தான் போய் தூக்கிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா ஆனந்தி அம்மாவுக்கு தனக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னு மனசுல எப்பவுமே கவலைப்படுவாங்க. ஒரு நாள் மாலையில காற்று சத்தமா அடிக்குது. வானம் கரிய மேகமாக இருந்தது. அப்போ ஒரு வயதான பிச்சைக்காரர் அந்த குடிசை வாசல்ல வந்து, அம்மா, சோறு கொஞ்சம் தருவீங்களா? 2 நாள் சாப்பிடவில்லை என்று சொன்னார். ஆனந்தி அம்மா எதையும் யோசிக்காம அடுப்புல வச்சிருந்த ரசத்தையும் சோறையும் கொடுத்தாங்க. இது கொஞ்சம் தான், ஆனா பாசமா சாப்பிடுங்கன்னு கையாலே பரிமாறினாங்க. பிச்சைக்காரர் சாப்பிட்டு அவங்கள பார்த்து, அம்மா, நீங்க கொடுத்தது சோறு இல்ல, பரிசுத்தமான பாசம். இதுக்கு சாமியும் கணக்கு பார்க்க மாட்டாரு. உங்க வாழ்க்கை இனிமே மாறப்போகுது. ஆனா அந்த மாறுதல் உங்க மனசுல துணிச்சல் இருந்தாதான் நிம்மதியா இருக்கும்னு சொல்லிட்டு மறைஞ்சிருச்சு. அந்த இரவு ஆனந்தி அம்மாவுக்கு கனவில் மருதவா சாமி தோன்றி, சாமி சொல்லிசாம், ஆனந்தி, நீங்க கொடுத்த பாசம் காரணமா உங்க வீட்டுல இனிமே சிரிப்பு ஒளி ஒலிக்க போகுது. ஆனா நினைவுவை அந்த பிள்ளை சாதாரணமா இல்ல, அவனை பாதுகாப்பது உங்க கையில தான். ஆனந்தி அம்மா விழித்தது வியர்வையோட கத்திக்கிட்டே இருந்தாங்க. ராமசாமி அண்ணாச்சிக்கு எல்லாம் சொன்னாங்க. அவர், அது நல்ல அறிகுறிதான், சாமி அருளால நம்ம வாழ்க்கை ஒளியோட நிறைய போகுதுன்னு மனசை நிம்மதி பண்ணினார். அடுத்த மாதத்திலே ஆனந்தி அம்மா கர்ப்பமா ஆகிட்டாங்க. ஊருக்குள்ள எல்லோரும் ஆச்சரியப்பட்டு பேச ஆரம்பிச்சது. அந்த குடிசை அருகே இருந்த ஓடையில தினமும் சின்ன பாம்பு வந்து ஆனந்தி அம்மா வாசல்ல உட்கார்ந்து காக்க ஆரம்பிச்சது. முதல்ல மக்கள் பயந்தாங்க. ஆனா அம்மா மட்டும், இது கெடுததுக்கான பாம்பு இல்ல, இது சாமியோட தூதுவன், நம்ம பிள்ளைய பாதுகாக்க வந்துருச்சுன்னு நம்பினாங்க. அந்த நாள் முதல் அந்த பாம்பு ஆனந்தி அம்மா கர்ப்பத்துல இருந்த 9 மாதம் கூட குடிசை சுற்றி சுழன்று காக்க ஆரம்பிச்சது. 9 மாதத்துல மாலை நேரத்துல ஓடையில நீர் பெருக்கெடுத்து ஓடுறப்ப ஆனந்தி அம்மா ஒரு அழகான ஆண் குழந்தை பெற்றாங்க. அந்த நேரத்துல அந்த பாம்பு குடிசை சுத்தி 3 முறை சுத்தி அடிச்சுட்டு பக்கத்திலே மண்ணிலே தலை வணங்கி மறைஞ்சிருச்சு. ஊருக்காரன் இதை கண்டு வியந்துட்டு, இந்த குழந்தை சாமியோட அருளால் தான் வந்திருக்கணும், இதுக்கு வாழ்க்கையில பெரிய பயணம் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த குட்டி வளர வளர அவனுக்கு சாதாரண பிள்ளை மாதிரி இல்லாத குணம் இருந்துச்சு. எப்பவும் அழாமல் சிரிச்சுக்கிட்டே விளையாடுவான். பசங்க கை காலால் கூட அடிச்சு சண்டை போடாமல் சிரிப்பாலே சமாதானம் பண்ணுவான். ஊருக்குள்ள எல்லோரும் அவனை சாமி கொடுத்த பிள்ளைன்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு முறை ஊருக்குள்ள பெரிய வறட்சி வந்துச்சு. வயலுக்கு தண்ணி இல்ல, மக்கள் தண்ணிக்காக அலைய ஆரம்பிச்சாங்க.
அப்போ அந்த சிறு பையன் இன்னும் 3 வயசா இருக்கும்போதே குடிசை வாசல்ல விளையாடி கொண்டிருந்தான். திடீர்னு அவன் கையில இருந்த சின்ன குச்சியை தரையில அடிச்சதும் அங்க தண்ணி ஊற ஆரம்பிச்சது. அந்த காட்சியை பார்த்து ஊருக்காரன் எல்லோரும் மண்டியிட்டு விழுந்து, இந்த குழந்தை சாதாரணமா பிறக்கல, இது சாமியோட அருள் பிள்ளைதான்னு நம்பிச்சாங்க. அந்த நாள் முதல் ஆனந்தி அம்மாவும் ராமசாமி அண்ணாச்சியும் அந்த குட்டிய மருதவா சாமியோட அவதாரமா பார்த்தாங்க. ஊருக்காரன் எல்லோரும் அவனை வழிபட்டு வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தால் நம்ம DVvilog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.